கோர்ட்டே உங்களை காரி துப்புனா கூட திருந்த மாட்டேன்னு துப்புனா தொடச்சுக்குவேன்னு தொடச்சுக்கிட்டு உங்க மீடியா வச்சு நீங்க ஒரு போட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்ன எங்களுக்கு ஒண்ணும் புரியல. நீங்க அரசியல் நடத்தினா உங்களுக்கு எதிர்கட்சியில இருக்கவங்களை பத்தி கேள்வி கேளுங்க வச்சிருக்கீங்க. எதுக்குங்க ஆளுநர் கூட போய் முட்டிட்டு உட்காந்துருக்கீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவர் சனாதனம்னு பேசுறாரு, கோவில்களை பத்தி பேசுறாரு, நம்மளோட வரலாறு பேசுறாரு, தமிழர்களோட தொன்மையை பத்தி பேசுறாரு. இதெல்லாம் பேசினா உங்களுக்கு எரியுது. அதானே உண்மை தமிழக மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது. நீங்க எதையாவது பொய்யும் புரட்டியும் சொல்லிக்கிட்டே திரிவீங்க, அதை வந்து இந்த மக்கள் வந்து நம்பிக்கிட்டே ஏமாந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க இந்த உதயநிதியெல்லாம் பாருங்க, நீங்க வந்து இந்த ஜென்சி கிட்ஸுங்கிறாங்க. ஜென்சி கிட்ஸ் எப்படி ட்ரோல் பண்றாங்க தெரியுமா? நீங்க சோசியல் மீடியா எடுத்து பாருங்க. இன்ஸ்டாலே இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஜிபி முத்து மாதிரி இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் வச்சிருக்காங்க. ட்ரால் பண்றாங்க, வச்சு செய்யறாங்க. இந்த ஒரு பாட்டை ஒண்ணு போட்டு விட்டுருக்காங்க குதிரை மேல வர மாதிரி, அதை ஃபுல்லா எப்படி ட்ரால் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. என்ன நீங்க வந்து பெரிய, நீங்க அப்படியே பெரிய ஒரு ஹீரோ இமேஜை கிரியேட் பண்ணிட்டீங்க, என்ன நீங்க ஒரு பெரிய இதை பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் வந்து ஒரு திரிசங்கு சொர்க்கத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க, ஏதோ கனவு லோகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க, ஆகாச கோட்டை கட்டிக்கிட்டு கிடக்குறீங்க. இங்க காலு தரையில இருக்கணும். நீ எவ்வளோ உயரம் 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 பறந்தாலும் வேறு பூமியில இருந்தாதான் என்ன நிதர்சனம்னு புரியும்.